அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கேள்வி பதில். நோன்பு நோற்பது எந்த வயது முதல் கடமையாகிறது? வரம்பில்லை. ரமலானை பற்றி எத்தனை ஆயத்துக்கள் குர்ஆனில் இடம்பெற்றுள்ளன? 5. ரமலான் நோன்பாளிகளுக்கு சிறப்பான பரிசு எது? ரயான் என்னும் சுவனவாயில். முஸ்லிம்கள் நோன்பிற்கும் யூதர்கள் நோன்பிற்கும் வித்தியாசம் என்ன? சகர் செய்வது. நோன்பின் மூலம் முஸ்லிம்கள் அடையும் பலன் என்ன? தக்வா. குர்ஆன் அருளப்பட்ட மாதம் எது? ரமலான். நோன்பு எந்த ஆண்டு முஸ்லிம்களுக்கு கடமையாகிறது? ஹிஜ்ரி 2. குர்ஆனில் முதலில் அருளப்பட்ட சூறாவின் பேர் என்ன? சூரா அலக். ஹிஜ்ரி ஆண்டு 9ஆம் மாதம் எது? ரமலான். ரமலானில் ஒரு கடமைக்கு குறைந்தது எத்தனை நன்மை? 70 நன்மை. திருக்குர்ஆனில் எத்தனை சூறாக்கள் உள்ளன? 114 சூறாக்கள் உள்ளன. 8 விதமான சொர்க்கங்கள். முதல் சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தோஸ், இரண்டாவது சொர்க்கம் தாருஸ் சலாம், மூன்றாவது சொர்க்கம் ஜன்னத்துல் அதுன், நான்காவது சொர்க்கம் ஜன்னத்துல் நைம், ஐந்தாவது சொர்க்கம் தாருல் குல்த், ஆறாவது சொர்க்கம் தாருல் ரயான், ஏழாவது சொர்க்கம் மக்காது சித்திக்கின், எட்டாவது சொர்க்கம் ஜன்னத்துல் மவா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.